திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொளுத்தும் வெயிலிலும் இவ்வளவு நேரம் மணிக்கணக்கில் காத்திருந்து வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. ஒரு வாக்கு கூட சிந்தக்கூடாது, சிதறக்கூடாது. போன முறை 3000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற முடிந்தது. அப்படி ஒரு நெருக்கடி நிலை இப்போது ஏற்பட்டுவிடக் கூடாது. அதற்கு நீங்கள் அனைவரும் ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் இந்த முறை பானையிலே போட வேண்டும். அப்போதுதான் இரண்டு தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற முடியும். விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலும் வெற்றி பெற்றால் பானை சின்னம் நமக்கு சொந்தமான ஒரு சின்னமாக கிடைத்துவிடும். திமுகவுக்கு உதயசூரியன் இருப்பதைப் போல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் என்று எதிர்காலத்தில் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும் என்றுதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டு தொகுதிகளிலும் பானை சின்னத்தில் போட்டியிடுங்கள் என்று வாழ்த்தியிருக்கிறார். அதேபோல நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் MRK அவர்கள் இன்றைக்கு நம்மோடு ஓட்டு கேட்டு வருவதாக இருந்தது. தருமபுரியிலே அவருக்கு இன்னொரு முக்கியமான பொறுப்பு. அதனால்தான் அவருடைய அருமை மைந்தர் அன்பு இளவல் MRKP கதிரவன் நம்மோடு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு வரவேற்பு நல்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பெற்றோரின் விருப்பப்படி இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு புரட்சி லெனின் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். நெருப்பு இருமா, இருமா, நிறுத்துமா. பெண் குழந்தை இளைய பெருமாள் அவர்களின் இந்த அழகிய பெண் குழந்தைக்கு தமிழ் இசை என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். தமிழ் இசை. நன்றி ஐயா, நன்றிங்க, நன்றிங்க. அம்மா ஏறுமா, ஏறுமா, ஏறுமா. அம்மா அவங்க ஆளை எடுக்கிறேன்றாங்க, அவங்க ஏற விட்டுப்பா. கொஞ்சம் உங்களை இடிக்காது, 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 இடிக்காது. Right right. நமது சின்னம் வெற்றியின் சின்னம், பாசிச பாஜக அரசை விரட்டும் சின்னம், modi யை வீட்டுக்கு அனுப்பும் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.